சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையிலே நூற்றி பன்னிரெண்டாவது பதிகம் மெய்யருள் வியப்பு என்ற தலைப்பில் உள்ள பாடல்களில் தொண்ணூற்றி ஒரு பாடல் வரை பாடியிருக்கின்றேன். இன்று தொண்ணூற்றி ரெண்டாவது பாடலிலிருந்து மூன்று பாடல்களை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே இறங்கா நிலையில் ஏற்றி ஞான அமுதம் ஊட்டியே. பொன்னை காட்டி பொன்னே எனது புகழை பாடியே புந்தி கழிக்க வைத்தாய் அழியாதென்னை நாடியே. என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே. அண்ட கோடி அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே. அறிந்தேன் அங்கே கனிபோல் அவற்றில் உள்ள செய்தியே. பிண்ட கோடி முழுதும் காண பெற்று நின்னையே பேசி பேசி வியக்கின்றேன் இப்பிறவி தன்னையே. சிற்றம்பலத்தின் நடனம் காட்டி சிவத்தை காட்டியே சிறப்பாயெல்லாம் வல்ல சித்தி திறத்தை காட்டியே. குற்றம் பலவும் தீர்த்தென் தனக்கோர் முடியும் சூட்டியே. கோவே நீயும் என்னுள் கலந்து கொண்டாய் நாட்டியே. குற்றம் பலவும் தீர்த்தென் தனக்கோர் முடியும் சூட்டியே. கோவே நீயும் என்னுள் கலந்து கொண்டாய் நாட்டியே. என்னை காட்டி என்னுள் இலங்கும் நின்னை காட்டியே இறங்கா நிலையில் ஏற்றி ஞான அமுதம் ஊட்டியே. பொன்னை காட்டி பொன்னே எனது புகழை பாடியே புந்தி கழிக்க வைத்தாய் அழியாதென்னை நாடியே. என்னை நாடியே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. திருச்சிற்றம்பலம்.